உங்கள் வீட்டில் உள்ள பொருட்கள் தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும். ஆம், நம் வீட்டில் உள்ள பொருட்கள் சுத்தம் செய்வதை ஒரு பெரு வேலையாக எண்ணுகிறோம். ஆனால் அந்த பொருட்கள் தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும் என்றால் அது எப்படி இருக்கும்? இதைத்தான் சுவிஸ் தாவரவியல் நிபுணரான கார்ல்ஸ் வில்ஹெல்ம் 1893இல் கண்டறிந்துள்ளார். இதற்கு ஒலிகோடைனமிக் விளைவு என்று பெயர். இதன்படி உலோகங்களின் நச்சுத்தன்மை நுண்ணுயிர்கள் அல்லது பாக்டீரியங்கள் போன்றவற்றை அழிக்க வல்லது. இவை எந்த அளவிற்கு அழிக்கும் என சரியாக தெரியவில்லை என்றாலும் இந்த உலோகங்கள் நம் அன்றாடம் வாழ்வில் பயன்படுத்துவதாக உள்ளன. குறிப்பாக வீடுகளில் உள்ளன என்பதுதான் ஆச்சரியம். உதாரணமாக நகைகள், சில்வர் பாத்திரங்கள் மற்றும் கதவின் கைப்பிடிகள் சுயமாக தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்பவையாகும். இவை பாக்டீரியங்களை கொல்லும் தவிர வைரஸ்களை அழிக்காது. ஏனெனில் வைரஸ்கள் உணவிலிருந்து வெளியேறிய உடனே அழிந்துவிடக்கூடியது. நீங்கள் உபயோகிக்கும் அனைத்து உலோகங்களும் இத்தகைய பண்புகளை கொண்டுள்ளதா என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு சில உலோகங்களுக்கு இத்தகைய திறன் இல்லாமலும் இருக்கலாம். பித்தளையால் செய்யப்பட்ட கதவு கைப்பிடிகள் ஒலிகோடைனமிக் விளைவிற்கு உட்பட்டு செயல்படும். இவை 8 மணி நேரத்திற்கு ஒரு முறை தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும். ஆனால் எஃகு அல்லது அலுமினியம் போன்ற உலோகங்கள் இந்த விளைவினை ஏற்படுத்த இயலாது. அதனால் அவை சுத்தமாக இருக்கும் வாய்ப்பு மிகவும் குறைவு. என்ன நண்பர்களே, உலோகங்களில் இப்படிப்பட்ட விஷயங்கள் உள்ளன என்று அறிந்ததும் ஆச்சரியமாக இருக்கின்றதா? இதுபோல பல விஷயங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.